முழுமதி நீதிக்கதை சேனலின் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வணிகர்கள் கப்பலில் ஊர் திரும்பிக் கொண்டிருந்தனர். திடீரென்று புயல் காற்று வீசத் தொடங்கியது. கடல் கொந்தளித்து கப்பல் மூழ்க ஆரம்பித்தது. தேடி வந்த திரவியத்தோடு தாமும் அழிந்து போகப் போகிறோம் என்று தெரிந்ததும் கப்பலில் இருந்த அனைவரும் இறைவனை பிரார்த்திக்கத் தொடங்கினர். அந்த கப்பலில் நாத்திகன் ஒருவனும் இருந்தான். அவன் கூட மரண பயத்தில், இறைவா, இதுவரை உன்னை இல்லை என்று சொல்லி வந்தேன், அதற்காக என்னை மன்னித்துவிடு, என்னை காப்பாற்று என்று கண்ணீர் மல்க பிரார்த்தனை செய்தான். அந்த கப்பலில் மிகப்பெரிய வணிகன் ஒருவன் இருந்தான். வணிகம் செய்ததில் அவன் நிறைய பொருளை ஈட்டியிருந்தான். விலை உயர்ந்த வைர வைடூரியங்கள் அவனிடம் இருந்தன. ஊரில் ஒரு அழகான அரண்மனை அவனுக்கு இருந்தது. அது அரசனின் மாளிகையை விட அழகாக இருந்தது. அரசனே அந்த அரண்மனையை பார்த்து பொறாமைப்பட்டான். என்ன விலையானாலும் தருகிறேன், உன் அரண்மனையை எனக்கு கொடுத்து விடு என்று அரசன் பலமுறை அவனிடம் கேட்டிருக்கிறான். வணிகனோ, அது என் செல்வத்தின் சின்னம், பெருமையின் அடையாளம், அதை யாருக்கும் எந்த விலைக்கும் தரமாட்டேன் என மறுத்து வந்தான். இப்போதோ கப்பல் மூழ்கி கொண்டிருக்கிறது. தான் தேடி வந்த திரவியங்கள் எல்லாம் அழியப் போகின்றன. ஊரில் தான் பெருமையாக கருதிய அரண்மனையும் விட்டுவிட்டு இறக்கப் போகிறோம் என்று நினைத்த அந்த வணிகன், இறைவா, ஊரில் இருக்கும் என் அரண்மனையை உனக்கு கொடுத்து விடுகிறேன், தயவு செய்து என்னை காப்பாற்று என்று பிரார்த்தனை செய்தான். திடீரென்று புயல் நின்றது. கடல் அமைதியானது. கப்பல் தப்பியது. எல்லோரும் கரை சேர்ந்தனர். இப்போது அந்த வணிகன் உயிர் பிழைத்ததை எண்ணி மகிழ்வதற்கு பதிலாக கவலைப்பட ஆரம்பித்தான். உயிர் பிழைத்தால் அரண்மனையை இறைவனுக்கு கொடுப்பதாக அவசரப்பட்டு பிரார்த்தனை செய்துவிட்டோமே, இப்போது அரண்மனையை இழக்க வேண்டியிருக்கிறது என்று கவலைப்பட்டான். அரண்மனையை இழக்கக்கூடாது, இதற்கு ஏதாவது வழி கண்டுபிடித்தாக வேண்டும் என்று சிந்தித்தான். அவன் மூளையில் ஒரு யோசனை தோன்றியது. மறுநாள் அவன் தன் அரண்மனையை ஏலம் விடுவதாக அறிவித்தான். அந்நாட்டு அரசனுக்கு மட்டுமல்லாமல் பக்கத்து நாட்டு அரசர்களுக்கும் செய்தி அனுப்பினான். ஏலம் விடும் நாளில் அரசர்களும் அவன் அரண்மனையை வாங்க விரும்பிய பெருஞ்செல்வர்களும் கூடிவிட்டனர். அரண்மனையை ஒட்டியிருந்த தூணில் ஒரு பூனை கட்டப்பட்டிருந்தது. அதை பார்த்த அனைவரும் இந்த பூனை எதற்காக என்று வியந்தனர். வணிகன் வந்தான். இந்த அரண்மனையும் இந்த பூனையும் சேர்த்து ஏலம் விடப் போகிறேன். அரண்மனையின் விலை 1 ரூபாய், பூனையின் விலை 10 லட்சம் ரூபாய். ஏலம் எடுக்க விரும்புகிறவர்கள் இரண்டையும் சேர்த்துதான் எடுக்க வேண்டும் என்றான். கூடியிருந்தவர்கள் வியப்போடு, என்ன, பூனையின் விலை 10 லட்சம் ரூபாயா? அரண்மனையின் விலை 1 ரூபாயா? உனக்கென்ன பைத்தியமா என்று கேட்டனர். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இஷ்டமிருந்தால் இரண்டையும் சேர்த்து வாங்குங்கள், இல்லை என்றால் போய்விடுங்கள் என்றான் வணிகன்.
நெடுநாட்களாக இந்த அரண்மனையின் மீது ஆசை வைத்திருந்த அந்த நாட்டு அரசன் வணிகன் கூறிய விலையை கொடுத்து அரண்மனையையும் பூனையையும் வாங்கி கொண்டான். ஆனால் அவனால் ஆவலை அடக்க முடியவில்லை. அரண்மனையை 1 ரூபாய்க்கும் பூனையை 10 லட்சம் ரூபாய்க்கும் ஏன் விற்றாய், எனக்கு சொல்ல முடியுமா என்று அரசன் வணிகனிடம் கேட்டான். வணிகன் புன்முறுவல் பூத்தபடி, நான் கடலில் ஆபத்தில் மாட்டிக்கொண்டேன். அப்போது என்னை காப்பாற்றினால் இந்த அரண்மனையை கொடுப்பதாக இறைவனிடம் பிரார்த்தனை செய்துவிட்டேன். அரண்மனையை இழக்க மனமில்லை. அதே நேரத்தில் கடவுளிடம் வாக்குறுதியை மீறக்கூடாது. அதனால் தான் இப்படி செய்தேன். இப்போது அரண்மனை விற்ற காசை கோயில் உண்டியலில் போட்டு விடுவேன். பூனை விற்ற காசில் இதே போன்ற அரண்மனையை கட்டிக்கொள்வேன் என்றான். அரசன் வாயடைத்து போய் நின்றான். பக்தர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்களில் பலர் இப்படித்தான் நடந்து கொள்கிறார்கள். லஞ்சத்தை தொடங்கி வைத்தவர்களே இவர்கள்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.